கொத்துக்கறி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கல்யாணம் ஆகி வர வரைக்கும் எனக்கு கொத்துக்கறிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாதுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் அந்த கறியை வந்துட்டு வாங்கி தான் குழம்பு வச்சு பழக்கம். அந்த கறியை கொத்தி வாங்கி எந்த ஒரு டிஷ்ஷும் பண்ணி எங்கள் ஏரியா பக்கம்லாம் பழக்கமே கிடையாது. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா அது வாரம் ஒரு டைம் கண்டிப்பாக அந்த டிஷ் ரெடி பண்ணிடுவாங்க. அதுவும் எப்படின்னா, இப்போ மட்டனில் கொத்து பண்ணாலும் சரி, அதில் வந்து இது பச்சை பட்டாணி, பீன்ஸு, இல்லை அவரைக்காய், இல்லை முட்டைக்கோசு, இந்த மாதிரி ஏதாவது வெஜிடபிள் போட்டு தான் அதை குக் பண்ணி இறக்குவாங்க. ஸ்டார்டிங்கில் நான் சாப்பிடும்போது என்னடா இது வெஜ்ஜையும் நான்வெஜ்ஜையும் மிக்ஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஆனால் ஒன்ஸ் நான் சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் எனக்குமே அது ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆக்சுவலி கொத்துக்கறியிலே வந்துட்டு மட்டனில் பண்ணும்போது குக்கரில் வெட்டணும். பட் நீங்கள் சிக்கனில் பண்ணுறீங்கன்னா அப்படியே கடாயிலே பண்ணிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்துட்டு சூப்பரான கொத்துக்கறி வந்துட்டு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக கடைசியாக ஒரு லெமன் ஜூஸ் புளிச்சு இறக்கிட்டிங்கன்னா கடைசியாக சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ். இதே கொத்துக்கறியை வச்சு நீங்கள் ஸ்டஃப்டு சப்பாத்தியுமே பண்ணலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். பாய்.